தனக்கு தெரிஞ்ச பல பேரை போய் சந்திச்சு வாய்ப்பு கேட்டு போராடி தன்னுடைய முதல் பட வாய்ப்பை எம்ஜிஆர் அவர்கள் பெறுகிறார். அதுவும் கதாநாயகன் வேஷம்லாம் கிடையாது, சாதாரண துப்பறிகிற வேஷம். தன்னுடைய முதல் படத்துல ஆசைகளோடும் கனவுகளோடையும் எம்ஜிஆர் நடிக்க போறாரு. பார்த்தா அங்க அதிர்ச்சி காத்துக்கிட்டு இருக்குது. அவருக்கு கொடுத்திருந்த வேஷத்தில் நடிக்கிறதுக்கு இன்னொரு நடிகர் வந்திருந்தார். அதுக்கப்புறம் கதாநாயகனுடைய நண்பன் அந்த கதாபாத்திரத்துக்கு நீங்க நடிக்கிறீங்களான்னு கேட்கிறாரு. எம்ஜிஆர் அதுக்கும் ஒத்துக்கிட்டு ஒத்திகை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அந்த வேஷத்துக்கும் நடிக்கிறதுக்கு இன்னொரு நடிகரை போட்டுறாங்க. கடைசியா ஒரு இன்ஸ்பெக்டர் கதாபாத்திரம், சாதாரண கதாபாத்திரம் இருக்கு, நீங்க நடிக்கிறீங்களான்னு கேட்குறாங்க. வேற வழி இல்லாம தன்னுடைய எதிர்காலத்துக்காக அதையும் ஏத்துக்கிட்டு தன்னுடைய முதல் படத்துல எம்ஜிஆர் அவர்கள் நடிக்கிறார். படப்பிடிப்பு தளத்துல பல மூத்த நடிகர்கள் ஒவ்வொரு மாதிரி பேசுறாங்க. முதல் சந்திப்பிலேயே எடுத்த எடுப்பிலேயே என்.எஸ். கிருஷ்ணன் பயங்கரமா எம்ஜிஆரை பிடிச்சி கலாய்க்கிறாரு. எம்ஜிஆருக்கு சைக்கிள் ஓட்ட தெரியாததுனால அந்த படத்துடைய அமெரிக்க இயக்குனர் எல்லிசார் டங்கன் நீ எல்லாம் ஒரு நடிகனாயா அப்படின்னு சொல்லி திட்டுறாரு. பாடல் பாட தெரியாம இருந்ததுனால அவமானப்படுத்துறாங்க. இப்படி பல போராட்டங்களுக்கு நடுவுல தான் எம்ஜிஆர் தன்னுடைய முதல் படத்துல நடிச்சு முடிக்கிறாரு. அந்த முதல் பட வாய்ப்புக்காக எம்ஜிஆர் பட்ட துன்பங்களும் அதை கடந்து அவர் எப்படி வெற்றி பெற்றார் அப்படிங்கிறதையும் தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். எம்ஜிஆருடைய வாழ்க்கை வரலாறை முழுமையாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் எம்ஜிஆர் தன்னுடைய முதல் சினிமா பட வாய்ப்புக்காக பட்ட துன்பங்களை பற்றி தான் இந்த காணொலியில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இது என்ன மாதிரி காலகட்டம் அப்படின்னு சொன்னால், Madurai original boys company, Kandasamy முதலியாருடைய நாடக கம்பெனி, இது மாதிரி இன்னும் வேறு சில நாடக கம்பெனிகளை எம்ஜிஆர் மாறி மாறி நடிப்பு தொழில் பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த சமயத்தில் தான் எல்லா நாடக கம்பெனிகளும் திரைப்பட தொழிலுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இறங்க ஆரம்பிக்கிறாங்க. புகழ்பெற்ற கதைகளெல்லாம் படமாக வந்து மாறிக்கிட்டு இருக்கு. 1940களினுடைய தொடக்கம் அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ எம்ஜிஆர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிற மதுரை பாய்ஸ் கம்பெனியில் பதிபக்தி அப்படிங்கிற ஒரு புகழ்பெற்ற நாடகம், அதை படமாக எடுக்கலாம்னு முடிவு பண்ணிக்கிறாங்க. ஆனால் அதில் எம்ஜிஆருக்கு வாய்ப்பு இல்லைன்னு தெரிஞ்சிருது. இன்னும் எம்ஜிஆருக்கு வந்து ரொம்ப கவலையாகுது. அவங்க அம்மா கிட்ட போய் புலம்புறாரு. அவங்க அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்க இல்லைன்னா என்ன, கந்தசாமி முதலியார்ட்ட ஏற்கனவே நீ வேலை பார்த்தல, அவங்களும் ஏதோ ஒரு படம் எடுக்கிறாங்களா, நீ போய் அதில் வாய்ப்பு கேளு அப்படின்னா எம்ஜிஆரும் அவருடைய அண்ணன் சக்கரபாணியும் போய் அவரை சந்தித்து வாய்ப்பு கேட்குறாங்க. அவர் ஒரு குறிப்பிட்ட நாளில் ஒரு குறிப்பிட்ட ஹோட்டலுக்கு வாங்க, நான் வசனம் எழுதக்கூடிய சதி லீலாவதி படத்துடைய அந்த படம் முதலாளி வருவார், அவர்கிட்ட நான் அறிமுகப்படுத்தி ஏதாவது வேஷம் வாங்கி தரேன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் குறிப்பிடத்தகுந்த ஒரு செய்தி என்னென்னா, ஏற்கனவே இந்த ரெண்டு கம்பெனிகளுக்கு இடையே பிரச்சனை போயிட்டு இருந்தது. அதாவது மதுரை ஒரிஜினல் பாய்ஸ் கம்பெனிக்கும் கந்தசாமி முதலியாருடைய நாடக கம்பெனிக்கும் தொழில் போட்டி அப்படிங்கிறது இருந்தது. ரெண்டாவது, இப்போ இவங்க பதிபக்தின்னு ஒரு நாடகம் போட்டுக்கிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த கதையை தான் அப்படியே எடுத்து இவங்க கொஞ்சம் கொஞ்சம் மாற்றம் பண்ணி சதி லீலாவதி படம் எடுக்க போகிறாங்க அப்படின்னு ஒரு பிரச்சனை ஓடி ஜெமினி அதிபர் எஸ்.எஸ். வாசன் அவர்கள் அது பஞ்சாயத்து பண்ணி இவங்க படம் ஆரம்பிக்கிறாங்க. அதனால இவங்க என்ன பண்ணுறாங்க, நம்ம கதையை தான் படமாக எடுக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி மதுரை பாய்ஸ் கம்பெனி வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது எம்ஜிஆர் இருக்கிற அந்த கம்பெனிலேருந்து எதிர்கோஷ்டியில் எதிரணிகிட்ட போய் இப்போ எம்ஜிஆர் வந்து வாய்ப்பு கேட்க போகிறார். வந்து குறிப்பிட்ட நாளில் குறிப்பிட்ட ஹோட்டலில் போய் சந்திக்கும் போது இப்போ கந்தசாமி முதலியாருக்கு பக்கத்தில் சதிலீலாவதி பட அதிபர் மருதாச்சலம் செட்டியார் உட்கார்ந்துருக்கிறாரு. இப்போ உள்ளே போனோன்னே எம்ஜிஆரும் சக்கரபாணியும் போகிறாங்க. எம்ஜிஆருக்கு வந்து அவரை பார்த்தா பட முதலாளி மாதிரி நம்பிக்கையே வரலை. ஏன்னா அவர் பார்த்த முதலாளியெல்லாம் பெரிய அங்கவஸ்திரம் போட்டுக்கிட்டு நல்ல படோடபமான உடைகள் அணிஞ்சுக்கிட்டு சந்தனம் பூசிக்கிட்டு கை காலெல்லாம் நகையெல்லாம் போட்டுக்கிட்டு அப்படி இருப்பாங்க ஆடம்பரமாக. ஆனால் இவர் பார்க்கறதுக்கு ரொம்ப சாதாரணமாக இருக்காரு, இவர் படம் எடுப்பாரா அப்படின்னு சொல்லி எம்ஜிஆருக்கு சந்தேகம். இதை பற்றி சக்கரபாணி அவர்கள்ட்ட கேட்குறாரு. வந்த இடத்துல அப்படிலாம் பேசக்கூடாது விவரம் இல்லாமல் அப்படின்னு சக்கரபாணி தன்னுடைய சின்ன வயது தம்பியான எம்ஜிஆரை வந்து அதட்டுகிறார். இப்போ வந்து கந்தசாமி முதலியார் மருதாச்சலம் செட்டியார்கிட்ட கலந்து ஆலோசனை பண்ணிட்டு இந்த படத்தில் உனக்கு வந்து ஒரு துப்பறிகிற வேஷம் இருக்குது அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர்கிட்ட வந்து சொல்கிறாரு. இப்போ பக்கத்தில் இருக்கிற அந்த செட்டியார்கிட்ட உங்கள் கையால் நீங்களே அட்வான்ஸ் கொடுங்க, நல்லபடியாக அந்த பிள்ளைங்க வரட்டும் அப்படின்னு சொன்ன உடனே இந்த மருதாச்சலம் செட்டியார் தான் எம்ஜிஆருடைய முதல் பட முதலாளி. அவர் அவருடைய கையால் ஒரு 100 ரூபாய் நோட்டை எடுத்து கொடுக்குறாரு. அது வரைக்கும் அவ்வளோ பெரிய தொகையை எம்ஜிஆரும் சக்கரபாணியும் வாழ்நாளில் சம்பளமாக வாங்கினதில்லை. ஆச்சரியத்தோடையும் சந்தோஷத்தோடையும் அந்த பணத்தை வந்து வாங்கிக்கிறாங்க. இப்போ சந்தோஷமாக வெளியே வராங்க. இப்போ எம்ஜிஆர் சக்கரபாணிகிட்ட வந்து அவர் விடுற மாதிரி இல்லை, கேள்வி கேட்டுக்கிட்டே வர்றாரு. ஆனால் இவர் பார்க்கறதுக்கு முதலாளி மாதிரியே இல்லையே, இவர்கிட்ட பணம் இருக்குமா, படம் எடுப்பாரா, அப்படி எடுத்தால் நமக்கு சம்பளம் கொடுப்பாரா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே வராரு. ஆனால் சக்கரபாணி அதுக்கு வந்து பதில் சொல்கிறாரு, நமக்கு இருக்கக்கூடிய இந்த நாடக உலக அறிவை வச்சு வெளி உலகத்தை எடை போடக்கூடாது. சில பேரை பார்த்தா பணக்காரங்க மாதிரி தெரியாது, ஆனால் நிறைய பணம் வச்சிருப்பாங்க, படம்லாம் எடுப்பாங்க, நீ கவலைப்படாத அப்படின்னு. அண்ணா இந்த நோட்டு உண்மையான நோட்டா, தடவி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி இப்படியெல்லாம் எம்ஜிஆர் பேசுகிறாரு. அதாவது அவருக்கு ஆரம்ப காலத்தில் இந்த உலகத்தை பற்றிய புரிதல் அப்படிங்கிறது அந்த மாதிரி தான் இருந்தது. இந்த விஷயத்தை போய் அம்மா கிட்ட சொன்னோன்னே அம்மா அந்த பணத்தை வாங்கி அப்பா படத்துக்கு கீழே வச்சு மறுபடியும் இந்த சகோதரர்கள்ட்டே கொடுக்குறாங்க. ஆனால் அந்த ரெண்டு கம்பெனிக்கும் பிரச்சனை போயிட்டு இருந்தது அப்படிங்கிறதுனால அவங்க அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, சரி முதல் முறையாக படத்தில் நடிக்க போறீங்க சந்தோஷம், ஆனால் இந்த பட ஷூட்டிங் ஆரம்பிக்கிற வரைக்கும் பொழப்பு வேணும்ல, அதனால இந்த மதுரை பாய்ஸ் கம்பெனியில் வேலை பாருங்க, ஆனால் இந்த கம்பெனி எடுக்கக்கூடிய ஒரு படத்தில் நடிக்க போகிறோங்கிற விஷயத்த இங்கே யாருக்கிட்டையும் சொல்லிடாதீங்க அப்படின்னு சொல்லி இவங்களை மறுபடியும் அனுப்பி வைக்கிறாங்க. சதிலீலாவதி படத்தில் நடிக்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லாமலேயே மதுரை பாய்ஸ் கம்பெனி நாடகங்களில் எம்ஜிஆர் நடிச்சுக்கிட்டு இருக்கிறார். இந்த சூழ்நிலையில் MV மணி அப்படிங்கிற ஒரு முன்னணி நடிகர், அப்போ வந்து ரொம்ப ஃபேமஸாக இருந்தவர், அவர் வந்து இந்த நாடகம் பார்க்கறதுக்கு வரார். சென்னையில் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் மதுரை பாய்ஸ் கம்பெனியோட நாடகம் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ நாடகவாத்தியார் காளியன்றத்தனா அவரை பார்த்து கேட்குறாரு, என்னப்பா இந்த பக்கம் வந்திருக்க அப்படின்னு. இல்லைண்ணே மெட்ராஸில் சதிலீலாவதி படம் ஆரம்பிச்சிட்டாங்கல்ல, அந்த படத்தில் நடிக்கிறதுக்காக நான் வந்திருக்கேனே அப்படின்னு. என்ன கேரக்டர் நடிக்கிறப்பான்னு கேட்குறாரு. இல்லை அவன் துப்பறிகிற கேரக்டருங்கிறார். இதை தூரத்துலேருந்து எம்ஜிஆர் கேட்டுக்கிட்டு இருக்கிறார். அவருக்கு தூக்கி வாரி போடுது, என்னடா நம்ம தானே அந்த கேரக்டர் நடிக்கிறோம்னு அட்வான்ஸ் வாங்கியிருந்தோம், இப்போ இவர் வந்து நடிக்கிறேன்னு சொல்றாரு, அப்போ நம்ம அந்த படத்தில் இல்லையா, அந்த படத்துலேருந்து நம்மளை கேட்காமலே நம்மளை எடுத்துட்டாங்களா அப்படின்னு ஒரு பக்கம் குழப்பம் வருது. இன்னொரு பக்கம் பயம் என்னன்னா, நம்ம எந்த படத்துக்குள்ள புக் ஆனோமோ அந்த படத்துக்கு எம்பி மணியும் புக் ஆயிருக்கார். நம்மளும் நடிக்கிறோங்கிற தகவல் அவருக்கு ஒருவேளை தெரிஞ்சிருந்தா அதை அவர் காளியன் ரத்தனத்திட்ட சொல்லிட்டா இந்த கம்பெனியில் நம்மளை சும்மா விட மாட்டாங்க. ஏன்னா ரெண்டு கம்பெனிக்கும் பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, இது இவர் சொல்லிடுவாரோ அப்படின்னு பதட்டப்படுறாரு. என்ன பேசுறாங்கன்னு கேட்டுக்கிட்டே இருக்காரு. எம்பி மணி சொல்றாரு, என்னண்ணே உங்களுக்கு தெரியாத மாதிரி கேட்குறீங்க, உங்க கம்பெனியில இருந்து கூட யாரோ 2-3 பேர் நடிக்கிறதா புக் ஆயிருக்கு அப்படின்னு சொன்ன உடனே யாருன்னு கேட்கிறாரு. இல்லை எனக்கு யாருன்னு தெரியல, உங்க கம்பெனிலேருந்து 2-3 பேர் வந்து புக் ஆனதா சொன்னாங்கன்னு மட்டும் சொல்றாரு. இதை கேட்டோன்னா காளியன் ரத்தனத்துக்கு பயங்கரமாக கோவம் வருது. நம்ம கதையை எடுத்து அவங்க படம் பண்றதாக ரெண்டு நிறுவனத்துக்கும் பிரச்சனை போயிட்டு இருக்கு. இதுக்கு நடுவில் நம்ம ஆளுங்க யாரோ போய் அந்த படத்தில் நடிக்கிறாங்க, நமக்கு விஷயம் தெரியல, இது யாருன்னு தெரியட்டும், உண்டு இல்லைன்னு பண்ணிடுறேன் அப்படின்றாரு. ஏன்னா அந்த காலத்துலலாம் நாடக கம்பெனி முதலாளிகளை சாதாரண நடிகர்கள் எதிர்க்க முடியாது. அவங்க கம்பெனியுடைய பொருட்களை திருடிட்டு போயிட்டதாக அவங்க வந்து காவல்துறையில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி அவங்கள படாத பாடுபடுத்தி ஒரு அடிமை மாதிரியே வச்சுக்கிட்டு இருப்பாங்க. இது அன்னைக்கு இருந்த நாடக உலகத்தினுடைய ஒரு நிலைமை. ஆக நம்ம தான் அதை நடிக்க போறோம்னு தெரிஞ்சால் என்ன நடக்கும்னு தெரியாமல் அப்படியே எம்ஜிஆர் பதுங்கிக்கிட்டே இருக்காரு. இப்போ எந்த நேரத்துலையும் இங்கேருந்து ஓடணும். அதனால என்ன பண்றாரு, துணிமணி அவர் நாடகத்துக்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் அதை எல்லாத்தையும் எடுத்து அவருடைய கட்டுப்பாட்டில் வச்சுக்கிறாரு. என்னென்னலாம் நடந்திருக்குது பாருங்க. இப்போ வந்து சலவை தொழிலாளி வரான். அந்த நாடகத்தில் எல்லா உருப்படியுமே வந்து துவைக்கக்கூடிய சலவை தொழிலாளி. அவன் வந்து உங்கள் ட்ரெஸ் எல்லாம் கொடுங்கன்னு கேட்குறான் எம்ஜிஆர். இல்லை இல்லை இதெல்லாம் நானே வச்சுக்கிறேன் அப்படின்னு ஒரு பதட்டமாகிறாரு. இல்லை நான் தானே துவைப்பேன் அப்படிங்கிறான். இல்லை இல்லை நானே துவைச்சிக்கிறேன் அப்படின்னோடனே இதை போய் காளியன் ரத்தனத்துக்கிட்ட அவன் சொல்லிடுறான். அவருக்கு லேசாக சந்தேகம் வருது. இதுக்கப்புறம் டிஆர்பி ராவ் அப்படிங்கிற ஒரு நடிகர் சண்டை காட்சிகளுக்கு மட்டும் எம்ஜிஆருடைய உடையும் பூட்ஸையும் பயன்படுத்துவார். அவர் எம்ஜிஆர் கிட்ட வந்து அதெல்லாம் கொடுங்கன்னு கேட்கிறாரு. எம்ஜிஆர் இல்லை அதெல்லாம் நான் கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிறாரு. இதையும் போய் இந்த விஷயத்தை வந்து காளியன் ரத்தனத்துக்கிட்ட சொல்கிறாங்க. அவருக்கு கொஞ்சமாக சந்தேகம் வருது, ஏன் இந்த மாதிரி அவர் பண்ணுறான், எந்த நேரத்தில் வேணா ஓடினாலும் ஓடுவான் போல இருக்குது அப்படின்னு சந்தேக பார்வையோடு இருக்குது. இப்போ சதிலீலாவதி படத்துல இருந்து அழைப்பு வந்துருது. ஒரு வாரத்தில் ஷூட்டிங் ஆரம்பிக்கிறோம், எல்லாரும் ஆழ்வார்பேட்டையில் இருக்கிற சினிமா கம்பெனி ஆஃபீஸ்க்கு வந்து சேருங்க அப்படின்னு. இப்போ எப்படி போகிறது, போனால் நம்ம கம்பெனி பொருளெல்லாம் திருடிட்டோம்னு சொல்லி இவங்க கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க. என்ன பண்ணுறதுன்னு புரியாமல் எம்ஜிஆர் திகைச்சு நிற்கிறாரு. அம்மா கிட்ட போய் எம்ஜிஆரும் சக்கரபாணியும் இந்த விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. உடனே அவங்க அம்மா சொல்கிறாங்க, எப்படி இருந்தாலும் நம்மளை வந்து அவங்க போக விட மாட்டாங்க, அவங்க நம்ம மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடி நம்ம முந்திக்கலாம்னு சொல்லி எங்களை வந்து இவங்க வந்து வெளியே போக விட மாட்டேறாங்க, எங்களை கட்டுப்படுத்துறாங்கன்னு இவங்க ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு இவங்க அந்த படத்தில் நடிக்கிறதுக்கு கிளம்பி போகிறாங்க. ஆளை காணணும்னா அவங்க வந்து விசாரிக்கிறாங்க யானை கவுனியில் இருக்கிற எம்ஜிஆருடைய வீட்டுக்கு. எம்ஜிஆர் சதிலீலாவதி படத்தில் நடிக்க போறாருன்னு தெரிஞ்சோன்னே உச்சக்கட்ட கோபத்துக்கு கம்பெனி முதலாளியும் காளியன் ரத்தனமும் போகிறாங்க. கம்பெனியில் இருந்த ஜாமானெல்லாம் எம்ஜிஆரும் அவருடைய அண்ணன் சக்கரபாணியும் திருடிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லி இவங்க காவல் நிலையத்தில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு போகிறாங்க. பார்த்தா இவங்க மேலே ஏற்கனவே அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறது தெரியுது. இருந்தாலும் நாடக கம்பெனி முதலாளி தானே பணக்காரர், அதனால அவங்க பக்கம் போலீஸ் வந்து கொஞ்சம் நடவடிக்கைகள் எடுத்து எம்ஜிஆரையும் சக்கரபாணியும் கைது பண்ணலாம்னு சொல்லி தேடுறாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்டு எம்ஜிஆர் அம்மா பாருங்க எவ்வளோ தைரியமாக நடந்திருக்காங்கன்னு. கமிஷனர் ஆஃபீஸ்க்கு ஒரு கம்ப்ளைண்ட்டு கீழ் போலீஸ் ஸ்டேஷனுக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்களே, அதோடைய நகலையும் இணைச்சு ரிஜிஸ்டர் போஸ்ட்டில் அனுப்புகிறாங்க. அதுக்கப்புறம் அந்த மேல் போலீஸ் கீழ் போலீஸ்க்கு நெருக்கடி கொடுத்து ஒரு வழியாக எம்ஜிஆரையும் அவருடைய அண்ணனையும் எம்ஜிஆருடைய அம்மா இந்த மாதிரி துணிச்சலான ஒரு முடிவு எடுத்து காப்பாற்றுறாங்க. இப்படி தான் சதிலீலாவதி படத்துக்கு நடிக்க போகிறாரு. ஆனால் மிகப்பெரிய மனச்சோர்வோட எம்ஜிஆர் போகிறார். என்னன்னா, ஏற்கனவே இது வரைக்கும் ஆதரவாக இருந்த மதுரை பாய்ஸ் கம்பெனியோட பெரிய பகை வந்துருச்சு. இனிமேல் அவங்க கிட்ட வந்து போக முடியாது. இப்போ போய் சேர்ற இடமும் நல்ல இடமா அப்படின்னா, அவருக்கு அட்வான்ஸ் கொடுத்தாங்கல்ல, அந்த கேரக்டருக்கு நடிக்கிறதா இன்னொருத்தர் வந்துட்டார். இப்போ அந்த படத்தில் வந்து எம்ஜிஆர் இருக்கிறாரா இல்லையா அப்படின்னே தெரியாது. ஏற்கனவே இருந்த ஒரு நல்ல விஷயத்தை கெடுத்தாச்சு. போய் சேரக்கூடிய இடமும் ஒரு நிலையான இடமா அப்படின்னு தெரியல. இந்த ரெண்டாம் கட்டா மனநிலையில நிம்மதியே இல்லாமல் தன்னுடைய துணிமணிகளை எல்லாம் எடுத்துக்கிட்டு ஆழ்வார்பேட்டையில் இருக்கக்கூடிய அந்த வீட்டுக்கு சதிலீலாவதி படத்தில் நடிக்கிறதுக்காக எம்ஜிஆர் அவர்கள் போறாரு. அறிவோம் எம்ஜிஆர் அப்படிங்கிற இந்த சீரியஸ் மூலமாக எம்ஜிஆரை பற்றி நம்ம முழுமையாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் முதல் பட வாய்ப்புக்காக எம்ஜிஆர் பட்ட துன்பங்கள் அப்படிங்கிற பேரில் நான் ஒரே காணொலியில் பல விஷயங்களை சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லி நினச்சேன். ஆனால் அதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ இரண்டாவது காணொலி தேவைப்படுது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில் ஜெயிச்சவங்கெல்லாம் ரொம்ப எளிதாக ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். இல்லை, பல பிரச்சனைகளை போராட்டங்களை எல்லாம் கடந்து தான் போயிருக்காங்க. இப்படி எம்ஜிஆர் ஒரு கனமான மனநிலைமையோட தான் அந்த படத்துக்குள்ளே நடிக்க போகிறாரு. போனால் அந்த ஆழ்வார்பேட்டை வீட்டில் பார்த்தீங்கன்னா பழந்தின்னு கொட்டை போட்டால் பல பேர் இருக்காங்க. இவங்களோடலாம் சேர்ந்து நம்ம முதல் படத்தில் எப்படியெல்லாம் நடிக்க போகிறோங்கிற அளவுக்கு அவருக்கு வந்து பயம் வந்துடுது. அவ்வளவு நடிகர்கள் அங்கே இருக்காங்க. ஒரு பெரிய நடிகர் வரப்போகிறார், அவர் வந்தால் இடமே ரொம்ப கலகலப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. யாரா அந்த நடிகர், முதல் படத்துக்கு இவ்வளவு பில்டப் பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லி பார்த்தா என்எஸ் கிருஷ்ணன் வராரு. அவர் எடுத்த எடுப்பில் எம்ஜிஆர் வந்து கலாய்க்கிறார். எம்ஜிஆரால் அது ஏற்றுக்க முடியல. இவருடைய மனம் ரொம்ப புண்படுது. முதல் முறையாக என்எஸ் கிருஷ்ணனை எம்ஜிஆர் அவர்கள் சந்தித்த போது என்ன நடந்தது, இந்த பகுதிகள்லாம் இருக்குது. அதே மாதிரி அமெரிக்காவிலேருந்து ஒரு இயக்குனர் வராரு. அவர் தான் படத்துக்கு வந்து டைரக்டர், யார், எல்லிசார் டங்கன். அவர் வந்து எம்ஜிஆர் ரொம்ப அவமானப்படுத்துறார். நீ எல்லாம் ஒரு நடிகனாயா, எதுக்கியா நடிக்க வந்தங்கிற அளவுக்கு அங்கே வந்து கருத்துக்கள் வந்து பகிரப்படுது. அதே மாதிரி எம்ஜிஆருக்கு சுத்தமாக பிடிக்காத பாடல் பாட வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுது. இப்படி முதல் படம் சதி லீலாவதி அப்படிங்கிறது எம்ஜிஆரை படாத பாடுபடுத்தியது. பல துன்பங்களை எம்ஜிஆர் அவர் வந்து சந்திச்சார். ஆனால் அதை வெற்றிகரமாக எதிர்கொண்டார். அந்த படத்தில் என்ன நடந்தது அப்படிங்கிறத அறிவோம் எம்ஜிஆர் அப்படிங்கிற அந்த சீரீஸில் அடுத்த பகுதியில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த யூடியூப் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் நேயர்களே. மறுபடியும் அடுத்த காணொலியில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் Durai saravanan. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.